வணக்கம். இப்போ இந்த பதிவு வந்து நான் எதுக்கு போடுறேன்னா, என் குழந்தைங்க, அதாவது 4ஆம் வகுப்பு மாணவர்கள் இந்த ஒரு வருடம் என்னிடம் படித்த காரணத்தால் அவங்க என்னை மிஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் வந்து கிஃப்ட்டு வாங்கவே மாட்டேன், அதுவும் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா நான் வாங்கவே மாட்டேன்னு சொல்லியும் எனக்கு தெரியாமல் போய் கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்கங்க. இந்த பதிவு வந்து என்றைக்கும் குழந்தைங்க ஞாபகமாகவும் இருக்கணும், அதுங்களும் என் ஞாபகம் வந்தால் எடுத்து பார்க்கணும், அது மட்டும் இல்லை நானும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவையும் வெளியிடுறேன். எல்லோரும் நீங்களும் பார்த்து மகிழ்ச்சி அடையணும். அதாவது மகிழ்ச்சி அடையணும்னு சொல்கிறது எப்படின்னா, எனக்காக இதுங்க எப்படியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். நான் வேண்டவே வேண்டான்னு சொன்னேன். குழந்தைங்க அவங்க அப்பா அம்மாலாம் ரொம்ப கஷ்டவாளிங்க, எல்லாரும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க. சொல்ல முடியல என்னால். கூலி வேலைக்கு போகிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு கண்ணு தண்ணியே வரும் போல். ஆனால் அந்த குழந்தைங்க எவ்வளோ ஒரு ஆசை வச்சுருக்குங்க பாருங்கள் நம்ம மேலே. எனக்காக செயின், இந்த செயினெல்லாம் எப்படிங்க இந்த குழந்தைங்க பாருங்கள் எவ்வளோ ஆசையாக செயினெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்குங்க. பென் இதில் தான் நான் எழுதணுமா, இந்த செயினை நான் போட்டு காமிக்கணும், நீங்கள் போடணும் அப்படின்ட்டுச்சுங்க. சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க, மனசு நோகும். அதுங்க வேண்டான்னு சொன்னாலும் ரொம்ப மனசு நோகும். அப்பயும் நான் சொன்னேன், இந்த செயினை வந்து உங்கள் அம்மாட்டி கொடுத்துரு அப்படின்னு சொன்னேன். அது கேட்கவே மாட்டேங்குதுங்க, நீங்கள் தான் வச்சுக்கணும் அப்படிங்குதுங்க. அந்த 2 பேனா வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்குன்னா இதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இவங்க காசில் போய் இவங்க வாங்கி சாப்பிட்றதுக்கு கொடுக்குற காசெல்லாம் சேர்த்து வச்சு நம்மளுக்கு வாங்கி தராங்கன்னும் போது நமக்கு கண்ணு தண்ணியே வந்துடுது. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆசை, டீச்சருக்கு ஏதாவது ஒன்று ஞாபகார்த்தமாக இந்த வருஷம் போகும்போது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அதுங்க ஆசைப்பட்டுருக்குங்க. எனக்கு தெரியாமையே இந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பார்த்திங்களா, இந்த இங்கு எல்லாம் எனக்கு இதை வச்சு தான் நான் பிள்ளைங்களுக்கு ரைட் போடணுமா, இதை தான் நான் யூஸ் பண்ணணுமா. எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள் அதுங்களுக்கு. மாணவர்கள்ட்ட நம்ம கிஃப்ட்டுங்கிறத வாங்கவே கூடாதுங்கிறது தான் என்னோட எண்ணங்க. ஆனால் என்ன பண்ணுறது, குழந்தைங்க ஆசைப்படுதுங்க. அதுங்க வந்து நம்ம வேண்டான்னு சொல்லிட்டோமா அதுங்க மனசு நோகும், ரொம்ப வேதனையாக இருக்கும், வேதனைப்படுங்க பாவம். அதனால தான் அந்த அன்பால் தான் நான் வாங்கிக்கிறேன். இந்த கீ செயினை கூட வண்டிக்கு இதைத்தான் நான் கீ செயினாக போட்டுக்கணுமா, இதை வச்சு தான் நான் அந்த செயினை வந்து சாவியில் மாட்டிக்கணுங்களாம். இந்த செயினெல்லாம் பாருங்கள், இதை நான் இப்போ போட்டே காமிக்கணுன்ட்டு அடம் பிடிச்சதுங்க. அதை நான் திருப்பி கொடுத்துடலான்ட்டு இருந்தேன். வேண்டவே வேண்டாம், நீங்கள் தான் போடணும் அப்படின்ட்டாங்க. அது போட்டு காமிக்கணும்னு சொன்னதால் போட்டேன். அதுங்க ஆசை, ஒரு சின்ன சின்ன ஆசைகள் அதுங்களுக்கு. அதாவது இது சின்ன ஒரு பரிசாக இருக்கலாம், ஆனால் இதெல்லாம் விலை மதிக்க முடியாதது. என்னை பொறுத்தவரையும் இது விலை மதிக்க முடியாதது தான் நான் நினைக்கிறேன். இதை நான் சொல்லும்போது எனக்கு கண்ணில் கண் பேச முடியல, கண்ணு தண்ணி கலங்கிடுச்சு. குழந்தைங்க எல்லாமே வெகுளித்தனமான குழந்தைங்க, வெள்ளை மனசு. எல்லா குழந்தைங்களும் கொஞ்சம் வாழ்த்தனமாக இருப்பாங்க, ஆனால் எல்லாமே வெள்ளை மனசு குழந்தைங்களுக்கு. அவன் இந்த பொருள்லாம் வந்து டீச்சர் வந்து கடைசியாக வந்து எப்பயும் எங்கள் ஞாபகமாக வச்சுக்கணுன்னு சொல்லிகிட்டு இருக்கான். சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டு தானே இவங்க இந்த பொருள்லாம் வாங்கிட்டு வந்து எனக்காக ஆசையாக கொடுக்குதுங்க. நம்ம அதை ஏற்றுக்க முடியாமல் தடுமாறுறதா இருக்குது. ஆனால் ஏற்றுக்கிட்டேன். ஏன்னா அந்த குழந்தைங்க மனசு நோகக்கூடாது, அதுங்க மனசு அதுங்க முகம் வாடவே கூடாது இல்லையா? அதுக்காக நான் இந்த பொருள்கள்லாம் வாங்கிக்கிட்டேன். எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாருங்கள். பிரியா விடை பெறுறதுக்கு ரொம்ப தயாராகிட்டாங்க. நீங்களும் இதை பார்த்து மகிழ்ச்சி அடைவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் எனக்கு உள்ளுக்குள்ளே இந்த பொருட்கள்லாம் குழந்தைங்ககிட்ட நம்ம காசு கொடுத்து வாங்கும்போது வேதனையாக இருக்குது. அதாவது அதுங்க காசை கொடுத்து வாங்கினது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இதை நீங்களும் பார்த்து மகிழ்ச்சி அடையணும்னு தான் இந்த பதிவை நான் வெளியிடுறேன். நன்றி, வணக்கம்.